புடலங்காயில் கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 3 புடலங்காயை எடுத்து நைஸாக தோலை சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அலசி எடுத்துக்கணும். ஒரு குக்கரில் 3 வகையான பருப்பு சேர்த்துக்கிறோம். வெறும் கடலப்பருப்பும் செய்யலாம், பச்சை பருப்புலேயும் செய்யலாம். நாம் பச்சை பருப்பு ஒரு கப்பு, கடலப்பருப்பு அரை கப்பு, துவரம்பருப்பு அரை கப்பு சேர்த்து நல்லா கழுவிட்டு திட்டமாக அரை கிளாஸ் தண்ணி மட்டும் வைக்கணும். நிறைய தண்ணி வைக்கக்கூடாது. வச்சு அதில் அலசி வச்ச காயை எடுத்து அதில் போட்டுக்கணும். போட்டு அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் உப்பும் அது கூடவே சேர்த்துக்கணும். கலந்து விட்டு மூடி போட்டு மூடி 3 விசில் விட்டு எடுத்துக்கணும் குக்கரில் போட்டு. இதுக்கு அரைக்க தேவையான மசாலா ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகா, அரை மூடி தேங்காய் இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். காரம் வேணும்னா இன்னும் 2 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். குக்கர் விசில் வந்து ஆறந்ததும் திறந்து பார்த்தா இந்த அளவுக்கு இருக்கும். தண்ணி ரொம்ப இல்லாமல் திட்டமாக இருக்குது. ஸ்டவ்வை பற்ற வச்சு சிம்மில் வச்சுக்கணும் குக்கரில். இது வாணல் ஒரு பக்கம் போட்டு அதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் காஞ்ச வரமிளகாயை ஒன்று கிள்ளி சேர்த்துக்கலாம். அது கூடவே கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் 2 போட்டு நல்லா வதக்கணும். 4 பல் பூண்டு சேர்த்துக்கணும். ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கணும். தக்காளி ஒரு சின்ன தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். அந்த கூட்டும் ஒரு பக்கம் சிம்மில் வச்சு எரிஞ்சிட்ருக்கணும் ஸ்டவ்வு. இது நல்லா வதங்கி வந்ததும் இதை எடுத்து அந்த வெந்து வந்த காயில் சேர்த்துக்கணும். சேர்த்து தீயை சீராக வச்சு நல்லா கலந்து விட்டுக்கணும். ஒரு 10 நிமிஷம் ஆனதும் அரைச்சி வச்ச தேங்காய் மசாலாவெல்லாம் இதில் ஊற்றிக்கணும். ஊற்றி நல்லா கலந்து விட்டு இறக்கணும். புடலங்காய் கூட்டு ரெடி ஆகிடுது. இது எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட.